யாராவது ஒரு ஆள் விழுந்தா கதை சரி, எதேர்ச்சி அங்கண்ட ஆடு மாடுகள் தன்னை விழுந்தா கதை கட்டம் சரி. ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே வந்து சில பேர் கிணறெல்லாம் வந்து நல்லா இதாக வந்துடும். எங்கென்ன கிணறு அப்படின்றவங்க உங்கண்ட கிணறு. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. அப்படியே ஒரு 2 நாள் வந்து மழையில் படாத பாடுபட்டுட்டோம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். வெள்ளிக்கிழமை வந்து சாரோக்கா விட்ட வீடியோ எடுக்க போயிருக்கேன். சரியான மழையாக தான் வந்து இருந்தது. காலையில இருந்தே வந்து சரியான மழையாக இருந்தது. அப்போ நான் வந்து வேலையால் வரைக்கே வந்து கொஞ்சமாக நனைஞ்சு கொண்டு தான் வந்து வந்தேன். நான் அப்படியே வந்து சாரோக்கா விட்ட போயிட்டு வீடியோ எடுத்துனாங்க. அப்போ நேற்றைக்கும் பார்க்க வந்து சரியான மாதிரி மழை. இன்றைய நாள் நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்களேன்னு சொல்லி உங்களோட உணர்வுகளை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எப்படி இருக்கிறீங்க, இந்த சண்டே வந்து எப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து நான் சரியாக ஒரு பின்னேரம் ஒரு 5 மணி இருக்கும். 5 மணி போல் இந்த பின் பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரியும் காணிக்க வந்துருக்கிறேன்னு சொன்னால் வந்து ஆடுகளை வந்து விடியவே வந்து இன்றைக்கு கொண்டு வந்து இங்கே கட்டியாச்சு. என்னென்னு சொன்னால் அங்கே எங்கெண்ட வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகளை கட்டிக்கு வந்து மழைக்கு மணம் வர பார்க்கும். அதால் வந்து இரவு தான் அங்கே கொண்டு கட்டுற. விடியவே வந்து காணிக்க கொண்டு வந்து கட்டிட்டு வந்து சாப்பாடுகளை வச்சுட்டு பின்னேற கையாக வந்து அவுட்டு ஓட விடுவோம். அப்போ சரியான மழை 2 நாளாக. ஒரு மாதிரி மழைன்னு சொன்னால் சந்தோஷப்படலாம், இன்னொரு பக்கம் வந்து உடுப்பு காயாது. என்னென்னு சொன்னால் திங்கள்லேருந்து வெள்ளி வர தொடர்ச்சியாக போகணும், ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம இன்றைக்கு உடுப்பு காயாது. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை விட வேறு பிரச்சனை என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் வடகம் மோர் மிளகாய் இதெல்லாம் செய்கிறோம் தானே, அதுகளெல்லாம் வந்து காயிறது ஒரு மாதிரி காய வச்சு எல்லாமே வந்து எடுத்துட்டோம். கேட்ட ஓர்டர்கள் எல்லாமே வந்து எடுத்துட்டோம். அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வந்து மழை முடிஞ்சு இன்றைக்கு தான் வந்து ஒரு கிணத்தை பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் எல்லா கிணறுமே வந்து சரியாக இதாக நல்லா மட்டத்துக்கு வந்துட்டு ஒரு சின்ன மழை பெஞ்சாலே வந்து சில பேர் கிணறெல்லாம் வந்து நல்லா இதாக வந்துடும். எங்கென்ன கிணறு அப்படின்றவங்க உங்கண்ட கிணறு வந்து சும்மாவே சரியான தாழ்வான கிணறு. இப்போ மழை பெஞ்சக்கான அறிகுறிகள் கிணத்துல இருக்கோ இல்லையோன்னு சொல்லி கொஞ்சம் பாவம் என்று சொல்லி வந்திருக்கிறேன். சரி வாங்க பார்ப்போம்.
பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்ல தாழ்வமான கிணறு தான் வந்து எங்கண்ட கிணறு. அப்படியே தாழ்வத்துக்கு தான் வந்து இருக்குது. மழை வந்து மாறிக்கு பெய்கிற மாதிரி எல்லாம் பெய்யல, ஒரு 2 நாள் தொடர்ச்சியாக பெய்தது. ஆனால் சில பேர்ட்ட கிணறு வந்து அப்படியே நல்லா இதாக எழும்பிட்டு தான் எங்கண்ட கிணறு பாருங்க அப்படியே அடிமட்டத்திலேயே இருக்குது. உங்கண்ட கிணறு அவ்வளோ தாழ்வும். இந்த கிணத்துக்கு வந்து யாராவது ஒரு ஆள் விழுந்தா கதை சரி, எதேர்ச்சி அங்கண்ட ஆடு மாடுகள் தன்னை விழுந்தா கதை கட்டம் சரி. ஏன்னு சொன்னால் பயங்கரம். நாங்கள் அதான் கட்டி விடுறது, இல்லாட்டி வந்து நாங்கள் வந்து நிற்கிற நேரங்களில் தான் வந்து அவிட்டு விடுறது கூடுதலாக. சரியான பயம். அப்படியே அந்த மலைக்குள்ளே வந்து வீட்டை தான் வந்து இருந்தது நேற்றைக்கு ஃபுல்லாகவே. அப்போ அப்படி இருக்கைக்க வந்து எங்கள்கிட்ட டித்திக்கின்ற ஒரு டான்ஸ் ஒன்று இருக்குது. அது உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அவர் சும்மாவே வந்து குழப்படி செய்துட்டே இருப்பார். மலைக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஆட்டம் ஒன்று ஆடினார். அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சின்ன பிள்ளை இப்படி அவர்கிட்ட சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு வரோம் அப்படி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எங்களோட 2 குட்டிகள் இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. மற்ற குட்டி உங்களுக்கு பரிச்சயமான பிள்ளை தான், எங்களோட அனுவக்காண்ட பிள்ளை ஏஞ்சம்மா. அவ வந்து வீட்டை நிற்பா. வீட்டை நிற்க வந்து எங்கள்கிட்ட டித்திக்கு மிகவும் பிடிச்ச ஒரு அக்கான்னு சொன்னால் வந்து ஏஞ்சல் அக்கா தான். எப்பவுமே வந்து ஏஞ்சல் அக்கா அக்கா அக்கான்னு சொல்லிகிட்டே இருப்பான். அவருக்கு வந்து அந்த ஏஞ்சல்ன்னு சொன்னால் நல்ல விருப்பம். 2 பேருமே வந்து சேர்ந்து இருக்க எங்களுக்கும் வந்து நல்லா இருக்கும். அவன் வந்து வேலைக்கா கதை பழகிடுவான். குழந்தை பிள்ளைகளோட பழகிக்க வந்து நல்லதானா சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஏஞ்சலும் டித்திக்கும் சேர்ந்து வந்து டான்ஸ் ஆடினோம். பார்க்க வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒரு குட்டிகள் 2 பேர் இருந்து ஒரு மழை நேரம் என்ஜாய் பண்ணிக்க வந்து பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுதான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சொல்லுங்கள் என் 2 பேர்ட்ட அந்த மழையில நடனம் எப்படி இருந்தேன்னு சொல்லி. மழையில மொழி இது வரைக்கும் உங்க தித்திக்கிட்ட கேட்டிருப்பீங்க. ஏஞ்சலோட டான்ஸ் அப்பப்போ பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைக்கி ஏஞ்சல்டையும் தித்திக்கிண்டையும் டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எங்களோட மாதுளம் பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பழம் ஒன்று இங்கே இருக்குது. இது வந்து நாங்கள் கூட டித்திக்கு தான் வந்து ஆஞ்சு கொடுக்குறது. ஏண்டா நிறைய வந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் எடுப்போம். அவருக்கு இந்த மாதுளம் பழம்னு சொன்னால் சரியான விருப்பம். அப்படியே காலநிலையை பாருங்கோ, நல்லா இருட்டு கட்டி கொண்டு வந்துட்டுது. மழை வரப்போகுதுன்ட்டு நினைக்கிறேன். அப்படியே வந்து நான் இந்த எங்களோட ஆடுகளை வந்து அவிட்டு கொண்டு அப்படியே வீட்டை போக வேண்டியதுதான். நல்ல மழை கொண்டு அடிச்சு ஊற்ற போகுது. அப்படியே வந்து ஒவ்வொரு பறவைகளும் அவை வேண்டிய இருப்பிடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி நானும் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிற நேரம் வந்துட்டுது. வீடியோ முடிச்சுக்கொள்ள முன்னம் இன்றைய நாளில் வந்து உங்களோட ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிப்போம் என்று சொல்லி நினைக்கிறேன். என்ன விடயம் என்று சொன்னால் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடிச்ச ஒவ்வொரு காணொலிகளும் பார்க்குறதுக்கு வந்து ஒவ்வொரு விடயம் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற டிப்ரெஷன் போகணும், அதே நேரம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், எங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பார்க்கணும், அடுத்து வந்து மைண்ட் செட் நல்லா வரணும், போர் அடிக்குது ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காணொலிகளை பார்ப்பினோம். அப்படி இருக்க வந்து ஒரு சிலர்கிட்ட மனநிலை வந்து ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படி என்று சொல்லி வந்து ஒரு தாழ்வான மனநிலை வந்து இருந்துகிட்டே எப்பவும் இருக்கும். அது வந்து பல பேர்கிட்டையுமே வந்து இருக்குமே, எனக்கு மட்டுமே இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லி வந்து அந்த ஒரு மனநிலை கண்டிப்பாக பலர்கிட்டையுமே வந்து இருக்கும். அப்படி அந்த மனநிலை பலர்கிட்டையுமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஸ்பீக்கர் அவர் வந்து யோசிச்சு அது ஏன் அப்படி என்று சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்துருக்கிறார். அப்படி பார்த்த இடத்துல அவருக்கு கிடைச்ச ஒரு விடயம் என்று சொன்னால் வந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்கள் வந்து அதிகமாக ரிஸ்க் எடுக்க மாட்டினோம். அதே நேரம் வந்து மற்றவர்கள் 100% நல்லா இருக்கிறோம், நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேன் அப்படி ஒரு மனநிலை இருக்கும். அதே நேரம் வந்து வாழ்க்கையை வந்து ரசிக்க பழக மாட்டினோம். உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையுமே வந்து ரசித்தாலே இந்த வாழ்க்கை அழகாகும் என்ற ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதை வந்து நான் இன்றைக்கு உங்களோட சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நாளை தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. பாய் பாய்.